சிகரெட் விலை பல மடங்கு உயர்வு, மத்திய அரசு அதிரடி முடிவு. இந்த ஆண்டுக்கான நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த ஒன்றாம் தேதி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கி பத்தாம் தேதி பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற்றது. இந்த கூட்டத்தொடரில் வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு சிறப்பு விவாதம், எஸ்ஐஆர் உள்ளிட்ட பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றது. இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை மீறி பி ஜி ராம்ஜி உள்ளிட்ட மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டது. அந்த வகையில் புகையிலை பொருட்களுக்கு கூடுதல் கலால் வரி விதிக்கும் சட்டத்திற்கு மசோதாவும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதன் எதிரொலியாக சிகரெட் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த சட்ட திருத்தம் அமலுக்கு வரும்பொழுது சிகரெட் மீதான விலை உயர்வும் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சிகரெட் விலை மூன்று மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது புதிய மசோதாவின்படி மெல்லும் புகையிலைக்கான வரி மூன்று மடங்கு உயர வாய்ப்புள்ளது. ஹூக்கா புகையிலைக்கான வரி இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக உயர வாய்ப்புள்ளது. பல வகை கலந்த சிகரெட் புகையிலைக்கான வரி ஐம்பது சதவீதத்திலிருந்து முந்நூறு சதவீதமாக உயர உள்ளது. ஐந்து மடங்கு வரை வரி உயர்ந்தால் சிகரெட் புகையிலை பொருட்களுக்கான விலையும் பன்மடங்கு உயர வாய்ப்புள்ளது. அந்த வகையில் தற்போது பதினெட்டு ரூபாய்க்கு விற்கும் சிகரெட் ஒன்றின் விலை எழுபத்தி ரெண்டாக உயர வாய்ப்புள்ளது. அதோடு சிகரெட்டின் நீளம் மற்றும் அதன் வகைகளுக்கேற்ப விலை உயர்வு இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புகையிலை பொருட்களுக்கான விலையும் கணிசமாக உயரும் என கூறப்படுகிறது. சிகரெட்டின் விலை உயர்த்தும் விதமாக மத்திய அரசின் இந்த நடவடிக்கை மூலம் பொதுமக்களிடையே புகைப்பிடிக்கும் பழக்கம் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.